ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் முதல் 3 வசனங்களை வாசிப்போம்.
ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று.
ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று.
அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கினிடத்தில் கேராருக்கு போனான். கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு.
போதும். நீ எகிப்திற்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்தில் குடியிரு. இங்கே நாம் பார்க்கிறோம், ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்திலே உண்டாயிற்று. ஆபிரகாமை குறித்து பார்க்கும்போது ஆபிரகாமிற்கு தேவன் அநேக ஆசீர்வாதங்களை கொடுத்திருந்தார். பூமி தாங்கக்கூடாத அளவிற்கு செல்வ சீமானாக இருந்தான் என்பது நாம் அறிந்த ஒன்றே. ஆனாலும் அவனுடைய நாட்களிலும் பஞ்சம் இருந்தது. அதற்கு பின்பதாக ஈசாக்கின் நாட்களுக்கு வரும்போது அது அல்லாமல் வேறொரு பஞ்சமும் உண்டானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேசத்துல பஞ்சம் இருக்கலாம், சுற்றிலும் இருக்கிற சூழ்நிலைகளிலே பஞ்சம் இருக்கலாம், வறட்சி இருக்கலாம், சூழ்நிலைகள் தாறுமாறாக இருக்கலாம், மோசமான காரியங்கள் இருக்கலாம். ஆனால் ஆபிரகாமின் அனுபவம் இருக்கிறவனுடைய வாழ்க்கையில செழிப்பு இருக்கும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை அவன் சந்ததிக்குள் நடத்துகிற தேவன் ஈசாக்கை கூப்பிட்டு சொல்லுகிறார், நீ நான் சொல்லுகிற இந்த தேசத்துல குடியிரு. That is very important. நீ உன் இஷ்டப்படி காரியங்களை செய்யும் போது அந்த பஞ்சத்துல நீயும் அடிபட்டு அதனுடைய பாடுகளை அதை சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கும். இன்னைக்கு அநேக நேரங்களில நாம் தேவனாகிய கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட ஜனம் என்று சொன்ன போதும் தேவனுடைய ஆசீர்வாதம் உலகத்தின் பஞ்சங்களோடு போராட முடியாமல் நம்மை சித்திரவதை செய்து கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையில நாம் உலகத்தின் சூழ்நிலைகளை சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறோம். மாறாக தேவன் என்ன சொல்லுகிறார் என்பதற்கு நாம் கீழ்ப்படிந்திருக்கிறோமா என்பதை பார்க்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறபடி, ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தின்படி நடப்பாயானால் உன்னை சுற்றிலும் எப்படிப்பட்ட பஞ்சங்கள் உண்டானாலும் அது உன்னை ஒன்றும் சேதப்படுத்தாது. இஸ்ரவேலின் ஜனங்கள் செங்கடலை கடக்கும் போது என் தேவனாகிய கர்த்தர் கடலை இரண்டு பிரிவுகளாக பிரித்து அதன் மத்தியிலே ஒரு வெட்டாந்தரையை உண்டாக்கி வைத்திருந்தார். கடலை கர்த்தர் வற்றி போகும்படி செய்யவில்லை. கடலை ஒன்றுமில்லாமல் தேவனாகிய கர்த்தர் வனாந்தரமாக மாற்றிவிடவில்லை. இந்த கடல் கடலாகத்தான் இருக்கும், ஆனால் அவைகள் உனக்கு மதிலாக நின்று அதன் மத்தியிலே உன்னை பிரயாணம் பண்ண செய்யும். இதுதான் தேவனுடைய காரியம். மாறாவின் தண்ணீர் கசப்பாகத்தான் இருக்கும், ஆனால் அது உனக்கு மதுரமாக கர்த்தர் மாற்றுவார். இன்னைக்கு தேவனாகிய கர்த்தர் உலகத்தின் சூழ்நிலைகளை பார்த்து ஒரு கிறிஸ்தவன் பயந்து போவதற்கோ அல்லது ஒரு கிறிஸ்தவன் அந்த காரியங்களை கண்டு நடுங்குவதற்காகவோ இந்த காரியங்கள் ஒட்டுமொத்தமாக உனக்கு மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அது அரசியல் மாற்றமானாலும் சரி, அல்லது அது சீதோசனங்களின் மாற்றமானாலும் சரி, அவைகளை உன்னை திருப்திப்படுத்தும்படி அவை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அதற்குள் உனக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கிற கர்த்தர். அதனாலதான் அவர் சொல்லுகிறார், அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்திற்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்தில் குடியிரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னுடனே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். If it is a promise of God, no man can take you away from that promise. நீ தேவன் உன்னோடு கூட பண்ணின உடன்படிக்கையாக இருக்குமானால் அந்த உடன்படிக்கையை இந்த சூழ்நிலையோ இயற்கையோ பூமியின் காரியங்கள் ஒன்றுமே அதை மாற்ற முடியாது. அதனாலதான் தேவன் அவனுக்கு தரிசனமாகி அவனிடத்துல சொல்லுகிறார், நீ இந்த தேசத்திலே இருப்பாயானால், நான் சொல்லுகிற இந்த காரியத்திற்கு நீ கீழ்ப்படிவாயானால், உன் தகப்பனோடு நான் பண்ணின உடன்படிக்கையை, அவனுக்கு நான் பண்ணி கொடுத்த அந்த பிராமிஸை நான் நிறைவேற்றுவேன் என்று ஈசாக்கிற்கு கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு நிறைய நேரங்களில் நம்மோடு கர்த்தர் பண்ணின உடன்படிக்கை முறிஞ்சு போயிடுச்சு. ஆண்டவர் தாங்க சொன்னாரு, ஒரு வாக்கு தத்தத்தை வச்சுக்கோ, 52 வருஷமா, 52 வருஷமா நீ சாகிற வரைக்கும் கூட வச்சுக்க, அந்த வாக்கு தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்றுவேன் என்றால் நிறைவேற்றுவார், அதுல மாற்றம் கிடையாது. நீ வருஷத்துக்கு ஒரு வாக்கு தத்தம் தேட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வருஷம் உங்க சபையில் என்ன வாக்கு தத்தம், இந்த வருஷம் எங்க சபையில் என்ன வாக்கு தத்தம், இந்த வருஷம் அந்த ஊழியக்காரர் என்ன வாக்கு தத்தம் கொடுத்தார். அப்ப இத்தனை ஆண்டவர் இருக்காரா? ஒரே ஆண்டவர் தான், ஒரே வாக்கு தத்தம் தான், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. உன்னை இஸ்ரவேலே தேவன் ஆசீர்வதிப்பது என்பது வாக்குத்தத்தம், அதுல மாற்றம் இல்லை. ஆனால் அந்த வாக்குத்தத்தம் உன் வாழ்க்கையில நிறைவேறுவதற்கு தேவன் சொன்ன இடத்துல, தேவன் சொன்ன மாதிரி, தேவன் சொன்ன காரியங்களுக்கு நீ கீழ்ப்படிந்திருக்கிறாயா? அந்த காரியத்தை கீழ்ப்படிந்தால் ஆபிரகாமுக்கு பண்ணின ஆசீர்வாதம் அதன் சந்ததிக்கு வந்துதான் தீரும். நீ நானும் ஆபிரகாமின் சந்ததி இல்லையா? உன்னுடைய வாழ்க்கைக்குள்ள தேவனுடைய ஆசீர்வாதம் வராமல் எப்படி போகும்? இதை தான் அந்த இடத்துல அவர் சொல்லுகிறதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆறாம் வசனத்தை ஏழாம் வசனத்தையும் வாசிக்கலாம்.
ஈசாக்கு கேராரிலே குடியிருந்தான்.
ஈசாக்கு கேராரிலே குடியிருந்தான். அவ்விடத்து மனிதர்கள் அவன் மனைவியை குறித்து விசாரித்த போது, இவள் என் சகோதரி என்றான். ரெபெக்காள் பார்வைக்கு அழகுள்ளவளானபடியால் அவ்விடத்து மனிதர்கள் அவள் நிமித்தம் தன்னை கொல்லுவார்கள் என்று எண்ணி அவளை தன் மனைவி என்று சொல்ல பயந்தான்.
போதும். இந்த இடத்துல ஈசாக்கு இருக்க வேண்டிய அவசியம் வந்தது. ஈசாக்கு கேராரிலே குடியிருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனாகிய கர்த்தர் இங்கே குடியிருக்கும்படி சொல்லி இருக்கிறார். இந்த இடத்துல குடியிருக்கிறான். ஆனால் அங்கே அவன் மனைவி நிமித்தம் அவனுக்கு பிரச்சனை உண்டாகும். எங்க போனாலும் மனைவி வச்சு பிரச்சனை இல்லாம இருக்கவே இருக்காது. நீ பரலோகத்துக்கே போனாலும் மனைவியோட போனா அங்கேயும் பிரச்சனை இருக்கதான் செய்யும். இவனுக்கும் அங்கே பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனைக்கான காரணம் என்னவென்றால், இவள் அழகுள்ளவளாக இருந்தபடியினாலே இவனை கொன்று போட்டு அவளை எடுத்துக் கொள்ளுவார்கள் என்று பயந்தான். இன்னைக்கு நமக்கு நிறைய பேர் மனைவி அழகா இருந்தா கூட்டிட்டு ரோட்டு வழியா சுத்திக்கிட்டே இருக்கணும். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையின் விருப்பமாக. அப்பதான் தெரியுமா மனைவின்னு சொல்லி. எப்படியாவது ரோடு சுத்தணும், வீடு வீடா போகணும், அப்பதானே தெரியும் இன்னாருடைய மனைவி என்று சொல்லி. அதுக்கு தானே கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஈசாக்குக்கு அது பிரச்சனையா வந்துருச்சு. அவங்க அப்பாவுடைய பிரச்சனை நிறைய அவனுக்கு வந்துச்சு, ஆசீர்வாதம் மட்டும் வரல. நீங்க ஆபிரகாமை பார்க்கும்போது ஆபிரகாமின் மனைவியாகிய சாராள் மலடியாக இருந்தால், அதே போல ஈசாக்கின் மனைவியாகிய ரெபெக்காள் மலடியாக இருந்தார்.
அவள் சாராளை எங்கேயும் கொண்டிட்டு போக முடியாத அழகுள்ளவளாக இருந்தாள். அதே போல ரெபெக்காளும் அழகுள்ளவளாக இருந்தாள். அவளையும் பொய் சொன்னான், மனைவி இல்லை என் சகோதரி என்று சொல்லி. ஈசாக்கும் பொய் சொன்னான், மனைவி இல்லை சகோதரி என்று சொல்லி. ஆசீர்வாதம் எப்படி எப்படி சந்ததியா வருதோ அதே போல சாயல் எப்படி சந்ததியாக வருதோ அப்படியே உபத்திரவம் சந்ததியாக தான் வரும். அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் மனைவியை வச்சு அதே பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்குது. இது ஆபிரகாமின் சந்ததி, அது மாறாது. அது நீ மாறிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா நீ வேற ஏதோ சந்ததிக்குள்ள போயிட்டேன்னு அர்த்தம். இஸ்மவேலுக்குள்ள போயிட்டே என்னமோன்னு தான் சந்தேகப்படணும். சிலர் சொல்லுவாங்க, என் வீட்டுல என் ஒய்ஃப் சொன்னபடிதான் அங்க கேட்பேன், அவங்கள வச்சுதான் எல்லாமே இருக்கும். இஸ்மவேலன்னு நினைக்கிறேன், நீ இஸ்ரவேலனா இருக்க முடியாது. வேத வசனம் அதை தான் சொல்லுகிறது. அதே the same thing was going on. ஏன் இவ மலடியாக இல்லாமல் இருந்திருக்கலாமே, ஏன் இவள் அழகுல கொஞ்சம் குறைவுள்ளவளாக இருந்திருக்கலாமே, இவைகள் எல்லாமே தேவனாகிய கர்த்தரால் தீர்மானிக்கப்பட்டது. சேம் பொய். பொய் சொல்லாம போகணும்னு நினைச்சிருந்தான்னா அவன் தேவன் திட்டத்தை விட்டு வேற ஊருக்கு போயிருக்கணும். ஆசீர்வாதம் வேணும்னா உன் மனைவியை வச்சு உனக்கு பிரச்சனை இருக்கதான் செய்யும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இங்க வசனம் அதை தான் சொல்லுகிறது. அவ்விடத்து மனிதர்கள் என் மனைவியை குறித்து விசாரித்த போது இவளின் சகோதரி என்றான். ரெபெக்காள் பார்வைக்கு அழகுள்ளவளானபடியால் அவ்விடத்து மனிதர்கள் அவள் நிமித்தம் தன்னை கொல்லுவார்கள் என்று எண்ணி அவன் அவளை தன் மனைவி என்று சொல்ல பயந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கு. நீ எத்தனைதான் பெரிய காரியங்கள் இருந்தாலும் என் தேவனாகிய கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அநேக சவால்கள் இருக்கத்தான் செய்யும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. சவால்கள் இல்லாம தேவனுடைய காரியத்தை பெற்றுக்கொள்ள முடியும்னு நினைக்காதீங்க. தேவனாகிய கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை நீ இருக்கிற இடத்துல கொண்டு வந்து தேவனாகிய கர்த்தர் உன் தலையில கொட்டுவார் என்று நினைக்காத. தேவனாகிய கர்த்தர் உன்னை கொட்டாதபடிக்கு நீ உன்னை காத்துக் கொள்ளுவதே பெரிய ஸ்லாக்கியம். ஆனால் சொன்ன இடத்துல சொன்ன காரியத்துல நிலைத்திருக்க வேண்டும். அதுதான் ஈசாக்குக்கு தேவன் கொடுத்த காரியமாக இருந்தது. இந்த காரியங்களிலே மிக முக்கியமானது இந்த இடத்திலேயும் இவனுக்கு ஆபிரகாமுக்கு இருந்த அதே போராட்டங்களை இவன் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்குள் இருந்தான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அதற்கு பின்வரும் காரியங்களிலே குறித்து நாம் அபிமெலேக்கின் காரியங்களை குறித்து சொல்லப்பட்டிருந்தாலும் 27ஆம் அதிகாரத்திற்கு நேராக திருப்பலாம். 27ஆம் அதிகாரத்தினுடைய முதல் 4 வசனங்களை வேகமாக
ஈசாக்கு
ஈசாக்கு முதிர்
வாசிக்கலாம்.
முதிர்வயதானதினால் அவன் கண்கள் இருளடைந்து
வயதானதினால் அவன் கண்கள் இருளடைந்து பார்வையற்று போன போது அவன் தன் மூத்த குமாரனாகிய ஏசாவை அழைத்து, என் மகனே என்றான். அவன், இதோ இருக்கிறேன் என்றான். அப்பொழுது அவன், நான் முதிர் வயதானேன், என் மரணம் இன்ன நாளில் என்று அறியேன். ஆகையால் நீ உன் ஆயுதங்களாகிய உன் அம்பரா தூணியையும் உன் வில்லையும் எடுத்துக்கொண்டு வனத்துக்கு போய் எனக்காக வேட்டையாடி அதை எனக்கு பிரியமாய் இருக்கிற ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைத்து நான் புசிக்கவும் நான் மரணமடையும் முன்னே என் ஆத்துமா உன்னை ஆசீர்வதிக்கவும் என்னிடத்தில் கொண்டு வா என்றான்.
போதும். ஈசாக்கு முதிர் வயதுள்ளவனானான், அவன் கண்கள் இருளடைந்தது, பார்வையற்று போன போது அவன் தன் மூத்த குமாரனாகிய ஏசாவை அழைத்து என் மகனே என்றான். அவன் இதோ இருக்கிறேன் என்றான் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. அவனுடைய வயது சென்ற காலத்திலே அவனுடைய ஆசீர்வாதங்கள், அவனுடைய சகல காரியங்களும் அவனுடைய பிள்ளைகளுக்கு போக வேண்டும் என்பதுதான் திட்டம். அந்த சூழ்நிலையில அவன் ஆசீர்வதித்தால் தான் அந்த ஆசீர்வாதம் போகும். அதான் ரொம்ப முக்கியம். அவனிடத்திலிருந்து அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் பிள்ளைகள். இன்னைக்கு நம்மளுடைய பிள்ளைகள் நம்மளுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வார்களா? நீ இருக்கும்போதே உன்னை கொண்டு போய் முதியோர் இல்லத்துல தள்ளிட்டு உன் வீட்டை உன் சொத்து பத்தி எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. ஆனா நீ உயிரோட இருக்கும்போதே உனக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாவற்றையும் கல்லறை கட்டி வச்சிருவாங்க. கட்டியிருக்கேன்ப்பா, உனக்கு முடியாத போது அங்கிருந்து கொண்டு போய் நேரா உன்னை அந்த கல்லறையில வச்சிருவாங்கன்னு சொல்லிடுவாங்க. இதுதான் உனக்கு செய்யற பெரிய மரியாதையா இருக்கும். ஆனா இங்கே ஈசாக்கு இருள் அடைந்த போது, அவனுடைய கண்கள் இருள் அடைந்த போது அவன் குமாரனை அழைத்து அவனுக்கு அவனுடைய ஆசீர்வாதங்களை கொடுப்பதற்கு ஒரு வேலையை அவனுக்கு கட்டளையிடுகிறான். அப்படி அந்த கோணத்துல பாருங்க, அவனுக்கு ஒரு வேலையை கொடுக்குறான். நீ போய் வேட்டையாடி நன்றாக சமைத்து அதை எனக்கு கொண்டு வா, நான் அதை புசித்து உன்னை ஆசீர்வதிக்க வேண்டும். இன்னைக்கு நம்மளுடைய பிள்ளைகள் நாம் கூப்பிடும் போது முதல்ல வராங்களாங்கிறத பாத்துக்க. நீ கூப்பிட்டு என்னைக்காவது உன் பிள்ளைங்க ஒரே சத்தத்துக்கு வந்ததாக உண்டா? ஒரு தடவை கூப்பிடணும், ரெண்டாவது தடவை கூப்பிடணும், மூணாவது தடவை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டணும், நாலாவது தடவை அதுக்கு எதுக்குமே பதில் இல்லைன்னா உனக்கு ஏதாவது வாங்கி தரேன்னு சொல்லணும். லஞ்சத்துக்கு தான் வருவான், வேற எதுக்குமே உன் கூட வரமாட்டான். இந்த காரியத்தை கொடுக்குறேன், இந்த காரியத்தை வாங்கி தரேன் ஏதாவது சொன்னாதான் வருவான். இல்லைன்னா வருவாங்க. எப்போ வருவாங்கன்னா உன்னை வேலைக்கு கூட்டிட்டு போறதுக்கு வா, என் பிள்ளைங்களை பாக்குறதுக்கு, அல்லது வா என் வீட்டுல கொஞ்சம் வீட்டை கழுவி சுத்தம் பண்றதுக்கு வா அப்படின்னு கூப்பிடுவாங்க. நம்ம உற்சாகமா போவோம், என் பிள்ளைங்க அழைக்கிறாங்க அழைக்கிறாங்க, போற பாத்திரம் கழுவு தான், வீடு வாசல் கழுவுறதுக்கு போவேன். இந்த காரியத்திற்கு தான் ஈசாக்கு என்ன சொல்றான், நான் கூப்பிடும் போது அவன் வந்து என்னுடைய காரியத்தை செய்து என்னுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். இங்கே ஈசாக்கு இந்த காரியத்தை சொல்லும் போது அந்த காரியத்தை ஏசாவுக்கு அதை சொல்லுகிறான். அவன் உடனடியாக வந்து அந்த காரியத்தை கேட்டு தகப்பனின் சொல்படி போய் வேட்டையாடி அவனுக்கு விரும்பின பிரகாரம் அதை சமைத்து கொண்டு வந்து கொடுத்து அவன் தன்னுடைய தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வாஞ்சிக்கிறான். இதுதான் சரியான முறை. உன்னுடைய பிள்ளைகள் உன்னுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும்னா, அல்லது உன்னுடைய பெற்றோரிடத்திலிருந்து நீ ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், உன் பெற்றோருடைய முதுமையிலே, அவருடைய இயலாமையிலே, அவருடைய விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். இங்கே உனக்கு ஒரு பெரிய ஆசையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏற்கனவே ஏகப்பட்ட உபத்திரவம் தான் இருக்கலாம், வயதும் மூப்பாய்விட்டது, பார்வை இழந்து போனான், இனி எந்த காரியமும் செய்ய முடியாது. ஆனால் அவனுக்கு ஒரு ஆசை, அவன் தான் விரும்பினபடி ஒரு காரியத்தை சாப்பிடணும், அவ்வளவுதான். அதை தன்னுடைய மகன் செய்ய முடியும் என்று நினைத்து அந்த காரியத்தை அவனிடத்தில் ஒப்பு கொடுத்தான். அதை செய்ய அவன் புறப்பட்டான். அடுத்துள்ள வசனங்களை வாசிக்கலாம்.
ஈசாக்கு தன் குமாரனாகிய ஏசாவோடு பேசுகையில் ரெபெக்காள் கேட்டுக்கொண்டிருந்தாள். ஏசா வேட்டையாடி கொண்டு வரும்படி வனத்துக்கு போனான். அப்பொழுது ரெபெக்காள் தன் குமாரனாகிய யாக்கோபை நோக்கி, உன் தகப்பன் உன் சகோதரனாகிய ஏசாவை அழைத்து, நான் புசித்து எனக்கு மரணம் வரும் முன்னே கர்த்தரை முன்னிட்டு உன்னை ஆசீர்வதிக்கும்படி நீ எனக்காக வேட்டையாடி அதை எனக்கு ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைத்து கொண்டு வா என்று சொல்ல கேட்டேன். ஆகையால் என் மகனே, என் சொல்லை கேட்டு நான் உனக்கு கற்பிக்கிறபடி செய்.
போதும். நாம் சில நேரங்களில் சில பாத்திரங்களை குறித்து பேசக்கூடாதுன்னு கூட நினைக்கலாம். ஆனால் இங்கே அந்த காரியங்கள் வந்து சேர்ந்து விட ஒன்றும் பண்ணவே முடியாது. ரெபெக்காளுடைய பார்ட் இதுல ஒண்ணுமே கிடையாது. ஈசாக்கு தன்னுடைய மகனை ஆசீர்வதிக்கிறான். அந்த காரியத்திற்கு அவன் ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறான். அந்த காரியத்தை செய்ய வேண்டும். ஒருவேளை அவன் ஏசாவை ஆசீர்வதிக்கிறான், அவன் இந்த அவனுடைய இளைய மகனாகிய யாக்கோபை ஆசீர்வதிக்க மாட்டான் என்பது காரியம் அல்ல. ஒருவேளை அவனுக்கென்று ஒரு காரியத்தை அவன் தீர்மானித்திருக்கலாம். ஆனால் இதை கேட்டுக்கொண்டிருந்த ரெபேக்கா அவளுடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டான். ஆதி தொடங்கி ரெபேக்கா அவளுடைய வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பான். அது ஏவாள் தொடங்கி கடைசி வரைக்கும் எல்லா குடும்பத்திலையும் ஒரு பிரச்சனை உண்டாக்கணும்னா அது அந்த மனைவியால மட்டும்தான் முடியும். ஆபிரகாமின் மனைவி அவளால முடிஞ்சதை செஞ்சுட்டு போயிட்டா. ஈசாக்கின் மனைவி அவளுடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டா. இங்க தகப்பன் பிள்ளைக்கு இடையில நடக்கிற காரியம் இதை இவள் ஒட்டு கேட்டு அதற்கு மாறான ஒரு காரியத்தை தன் மகன் செய்யும்படி இந்த காரியத்தை உன் தகப்பன் சொல்லுகிறதை நான் கேட்டேன் என்று யாக்கோபை அழைத்து அவனிடத்துல தந்திரமான காரியங்களை பேசுகிறான். கீழே உள்ள வசனத்தை வாசிக்கலாம்.
நீ ஆட்டு மந்தைக்கு போய் இரண்டு நல்ல வெள்ளாட்டு குட்டிகளை கொண்டு வா. நான் அவைகளை உன் தகப்பனுக்கு பிரியமானபடி ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைப்பேன். உன் தகப்பன் தாம் மரணமடையும் முன்னே உன்னை ஆசீர்வதிக்கும்படி அவர் புசிப்பதற்கு நீ அதை அவரிடத்தில் கொண்டு போக வேண்டும் என்றார்.
போதும். நீ அவன் சொன்ன காரியம் என்ன? ஏசாவினுடைய ஆசீர்வதிப்பதற்கு அவன் தகப்பன் சொன்ன காரியம், நீ போய் வேட்டையாடி எனக்கு நல்ல ஒரு சமைத்து ருசி உள்ள காரியத்தை கொண்டு வான்னு சொல்லி அவனை அனுப்பினான். ஆனா இவன் இருக்கிற இடத்துலயே அந்த வேலையை செஞ்சிருவான். இன்னைக்கு நிறைய பேருக்கு என்ன இருக்கோ இல்லையோ நம்ம கேட்கறது அந்த இடத்துல இருக்கும். அது எப்படி வருது என்னன்னே தெரியாது. இது ரெபெக்காளினுடைய ஆவி. அங்க இருக்கிற ஆட்டு மந்தையில இருக்கிற ஆட்டை பிடித்து வந்து அதை சமைத்து உன் தகப்பனுக்கு பிரியமானபடி அந்த காரியத்தை செய்து கொடுக்கிறேன், நீ கொண்டு போய் கொடுத்து உன் சகோதரனுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள் என்று தந்திரமான காரியத்தை செய்கிறாள். புருஷனுக்கு கண்ணு தெரியலன்னா மனைவி ஏமாத்துறது சாதாரணம். அதுல அவனுக்கு கண்ணு தெரியல, வயசாகி போச்சு, அவன் ஒரு வேஸ்ட். நல்லா இருக்கிற காலத்திலேயே ஏமாத்திடுவான். இங்க நல்லாவும் இல்லை, அவனுடைய சூழ்நிலைகள் வயது மூப்படைந்து விட்டது, அவனை ஏமாற்றுகிற காரியத்தை செய்கிறான். இங்கே ஆண்டவர் காண்பித்த 2 அதிகாரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பயங்கரமான ஆள், பயங்கரமான ஹீரோயின் ரெபேக்கா வந்து அங்க ஒட்டகத்துக்கு தண்ணியை வாக்குறது என்ன, சொன்ன உடனே கீழ்ப்படிந்து வருகிறது என்ன, எல்லாம் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அவ லட்சணம் என்ன. இங்கே தன்னுடைய சொந்த புருஷனை ஏமாற்றி அம்மகனை ஆசீர்வதிக்க வேண்டிய காரியத்தை மாற்றி வேறு ஒருவனுக்கு நேராக அந்த காரியத்தை திருப்ப அவளாகவே முற்படுகிறாள் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். கீழே உள்ள வசனங்களில்
அதற்கு யாக்கோபு தன் தாயாகிய ரெபெக்காளை நோக்கி, என் சகோதரனாகிய ஏசா ரோமம் மிகுந்தவன், நான் ரோமம் இல்லாதவன். ஒருவேளை என் தகப்பன் என்னை தடவி பார்ப்பார். அப்பொழுது நான் அவருக்கு எரிச்சலாய் காணப்பட்டு என் மேல் ஆசீர்வாதத்தை அல்ல சாபத்தை வர பண்ணி கொள்வானே என்றான். அதற்கு அவன் தாய், என் மகனே, உன்மேல் வரும் சாபம் என்மேல் வரட்டும். என் சொல்லை மாத்திரம் கேட்டு நீ போய் அவைகளை என்னிடத்தில் கொண்டு வா என்றாள். அவன் போய் அவைகளை பிடித்து தன் தாயினிடத்தில் கொண்டு வந்தான். அவனுடைய தாய் அவன் தகப்பனுக்கு பிரியமானபடி ருசியுள்ள பதார்த்தங்களை சமைத்தாள். பின்பு ரெபெக்காள் வீட்டிலே தன்னிடத்தில் இருந்த தன் மூத்த மகனாகிய ஏசாவின் நல்ல வஸ்திரங்களை எடுத்து தன் இளைய மகனாகிய யாக்கோபுக்கு உடுத்தி, வெள்ளாட்டு குட்டிகளின் தோலை அவன் கைகளிலேயும் ரோமமில்லாத அவன் கழுத்திலேயும் போட்டு, தான் சமைத்த ருசியுள்ள பதார்த்தங்களையும் அப்பங்களையும் தன் குமாரனாகிய யாக்கோபின் கையிலே கொடுத்தாள். அவன் தன் தகப்பனிடத்தில் வந்து, என் தகப்பனே என்றான். அதற்கு அவன், இதோ இருக்கிறேன், நீ யார் என் மகனே என்றான். அப்பொழுது யாக்கோபு தன் தகப்பனை நோக்கி, நான் உமது மூத்த மகனாகிய ஏசா, நீர் எனக்கு சொன்னபடியே செய்தேன். உம்முடைய ஆத்துமா என்னை ஆசீர்வதிக்கும்படி நீர் எழுந்து உட்கார்ந்து நான் வேட்டையாடி கொண்டு வந்ததை புசியும் என்றான். அப்பொழுது ஈசாக்கு தன் குமாரனை நோக்கி, என் மகனே, இது உனக்கு இத்தனை சீக்கிரமாய் எப்படி அகப்பட்டது என்றான். அவன், உம்முடைய தேவனாகிய கர்த்தர் எனக்கு நேரிட பண்ணினார் என்றான்.
போதும். இங்கே நடந்த காரியம் என்னவென்றால், அவன் தாயாகிய ரெபெக்காள் 2 அதிகாரத்திற்கு முன்பாக ரொம்ப பக்காவாக இதுவரைக்கும் ரெபெக்காள் என்று ஆசீர்வதித்து திருமணங்கள் நடத்தப்படுகிற அவ்வளவு பயங்கரமான துரோகியாகிய அந்த ரெபெக்காள் தான் இத்தனை பெரிய காரியங்களையும் அரங்கேற்றுகிறார். இதுல யாக்கோபுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அவன் சொல்லுகிறான், இந்த காரியத்தை என் தகப்பனாகிய என்னுடைய ஈசாக்காகிய தகப்பன் அறிந்து கொள்வானேயானால் சாபத்தை அல்லவா என் மேல் குவித்து விடுவார் என்று சொல்லுவான். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், அவர் போடுற சாபம் என்ன பெரிய சாபம், அது உன்மேல் வராது, அது என்மேல் வரட்டும் என்று சொல்லி துணிகரமாக அந்த காரியத்தை அவனை சொந்த புருஷனை பார்வையற்று இருக்கிற அவனை ஏமாற்றுகிற துணிகரம் மனைவி ஆகிய அந்த ரெபெக்காளுக்குள்ள தீவிரமாய் வந்தது. ரெபெக்காள்னாலே அதிகமாக ஏமாத்துகிற பேரை உடைய சகோதரியாக தான் இருப்பாள், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா அவள் அந்த காரியத்தை துணிகரமாக செய்ய நினைக்கிறாள். செய்து அங்கே அந்த அவனுடைய தகப்பனாகி அவனுக்கு முன்பாக கொண்டு போய் நிறுத்தி அந்த காரியத்தை அவன் அதே போல ஆசீர்வதிக்க அவன் முற்படுகிற வரைக்கும் எந்த விதமான ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட கிடையாது. துணிகரமா அந்த காரியத்தை செஞ்சு அரங்கேற்றா. இப்ப யாக்கோபுக்குள்ள ஒரு காரியம் வந்தது. இந்த காரியத்தை, இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும் போது அவனுக்குள்ள ஒரு பயம் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை மாறி போய் அவன் துணிகரமான ஒரு காரியத்தை சொல்லுகிறான். அதான் ரொம்ப முக்கியமானது. என்னவென்றால், அப்பொழுது ஈசாக்கு தன் குமாரனை நோக்கி, என் மகனே, இது உனக்கு இத்தனை சீக்கிரமா எப்படி அகப்பட்டது என்றான். அவன், உம்முடைய தேவனாகிய கர்த்தர் எனக்கு நேரிட பண்ணினார் என்றார். யாரு தேவனாகிய கர்த்தருங்க? ஏமாத்துக்காரர் ரெபேக்கா தான் தேவனாகிய கர்த்தர்.
கேட்கிறேன், எப்படி இவ்வளவு சீக்கிரத்துல வேட்டையாடி கொண்டு வந்தாய்? எப்படி இவ்வளவு சீக்கிரத்துல அழகாக சமைத்து கொண்டு வந்தாய்? இத்தனைக்கும் பின்னாடி ரெபெக்காள் என்கிற தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். தன் சொந்த மகன் அந்த காரியத்தை செய்வதற்கு அவள் காரணமாக இருந்தாள். இன்னைக்கு தேவனாகிய கர்த்தர் நமக்கு சொல்லுகிற காரியம் உலகத்தின் ஆசீர்வாதத்துக்கு தாங்க. அவன் ஈசாக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் யாக்கோபுக்குள்ள போய்விடும் என்று சொல்லி அவன் நினைத்து இந்த காரியங்களை எனக்கு பிரியமான பிள்ளையாகிய யாக்கோபு அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக துணிகரமான காரியத்தை செய்தான். இன்னைக்கு நாமும் தேவனாகிய கர்த்தரிடத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதம் என்று இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதுதான் இந்த காரியத்தினுடைய கருப்பொருளாய் இருக்கிறது. உனக்கு வந்திருக்கிற ஆசீர்வாதம் தேவனாகிய கர்த்தர் கொடுத்ததா? நீ வேட்டையாடினியா? நீ சமைத்தாயா? நீ உண்மையாய் அந்த காரியத்தை செய்தாயா? இத்தனையும் வந்தாதான் அது ஏசாவின் ஆசீர்வாதம். யாரோ கொடுத்த ஆட்டை, யாரோ சமைச்சு கொடுத்தத, எந்த ஆட்டு ரோமத்தையோ போர்த்தி கொண்டு எவன் சட்டையோ போட்டு வந்து வாங்கினதற்கு பேர் அல்ல ஆசீர்வாதம். இன்னைக்கு நம்மள நிறைய பேருடைய குடும்பங்களின் ஆசீர்வாதம் அப்படித்தான் இருக்கு. நீ சம்பாதிச்சியா? நீ பிரயாசப்பட்டியா? நீ வேட்டையாடினியா? நீ சமைத்தாயா? நீ அந்த காலதாமதம் ஆனாலும் நீ காரியத்தை நீ சுயமாக செய்தாயா? அல்லது வேற ஏதோ ஒரு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு கேடான மூளைனால நீ ரொம்ப அழகா அந்த காரியத்தை கை நகர்த்தி போறியா? அதற்குள்ள இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாயா? கர்த்தர் கொடுத்தாருன்னு சொல்றியா? இந்த கர்த்தர் கொடுத்தாருன்னு சொல்ற வார்த்தை தான் பயங்கர டென்ஷனை கொடுக்குற வார்த்தை. சில ஜனங்கள் ஆண்டவருடைய கிருபையினால நல்லா இருக்கும். நீ நல்லாவே இல்லை, நீ நல்லாவே இல்லை. நீ தேவனாகிய கர்த்தருடைய கிருபையினால தேவனுடைய ஆசீர்வாதம் என்று சொல்லிக் கொள்வதற்கு உன் பிரயாசம் என்ன? உன் முயற்சி என்ன? உன்னுடைய காரியம் என்ன? நீ செய்த உழைப்பு என்ன? ஒண்ணுமே கிடையாது. ஆனா இங்க சொல்றான், தேவனாகிய கர்த்தர் எனக்கு நேரிட பண்ணினார் என்றான் என்று அவன் சொல்லுகிற இந்த பொய்யான தேவ வார்த்தை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். 27ஆம் வசனத்திலிருந்து சில வசனங்களை வேகமாக வாசிக்கலாம்.
அவன் கிட்ட போய் அவனை முத்தம் செய்தான். அப்பொழுது அவனுடைய வஸ்திரங்களின் வாசனையை மோந்து, இதோ என் குமாரனுடைய வாசனை கர்த்தர் ஆசீர்வதித்த வயல்வெளியின் வாசனை போல் இருக்கிறது. தேவன் உனக்கு வானத்து பனியையும் பூமியின் கொழுமையும் கொடுத்து மிகுந்த தானியத்தையும் திராட்சரசத்தையும் தந்தருளுவாராக. ஜனங்கள் உன்னை சேவிக்கவும் ஜாதிகள் உன்னை வணங்கவும் கடவர்கள். உன் சகோதரனுக்கு எஜமானாய் இருப்பாய். உன் தாயின் பிள்ளைகள் உன்னை வணங்குவார்கள். உன்னை சபிக்கிறவர்கள் சபிக்கப்பட்டவர்களும் உன்னை ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களுமாய் இருப்பார்கள் என்று சொல்லி அவனை ஆசீர்வதித்தான். ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதித்து முடித்த போது
போதும், மேல ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுத்து விடுகிறான் ஈசாக்கு. ஆனால் அத்தனையும் ஏமாற்றினதால் வந்த ஆசீர்வாதமாக இருக்கிறது. அடுத்த வசனத்தை நம்ம பார்க்கும்போது, இந்த ஆசீர்வாதங்கள் முடிந்த போது, ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதித்து முடிந்த போது, யாக்கோபு தன் தகப்பனாகிய ஈசாக்கின் சமூகத்தை விட்டு புறப்பட்ட உடனே அவன் சகோதரனாகிய ஏசா வேட்டையாடி வந்து சேர்ந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கும். அப்பதான் பிரயாசங்கள் ஸ்டார்ட் ஆகி வருது. ஆனா அதற்கு முன்பாகவே ஆசீர்வாதங்களை இவன் பெற்றுக்கொண்டான். ஆனால் ஏமாற்றி அந்த காரியத்தை பெற்றுக்கொண்டான் என்பது மிக முக்கியமான ஒன்று. 42ஆம் வசனம் முதல் 45ஆம் வசனம் வரை வாசிக்கலாம்.
மூத்த
மூத்த மகனாகிய ஏசாவின் வார்த்தைகள் ரெபெக்காளுக்கு அறிவிக்கப்பட்டது.
அப்பொழுது அவள் தன் இளைய மகனாகிய யாக்கோபை அழைத்து, உன் சகோதரனாகிய ஏசா உன்னை கொஞ்சி போட நினைத்து தன்னை தேற்றிக் கொள்கிறான். ஆகையால் என் மகனே, நான் சொல்வதை கேட்டு எழுந்து புறப்பட்டு ஆரானில் இருக்கிற என் சகோதரனாகிய லாபானிடத்துக்கு ஓடிப்போய் உன் சகோதரனுடைய கோபம் தணியும் மட்டும் சில நாள் அவனிடத்திலே இரு. உன் சகோதரன் உன் மேல் வைத்த கோபம் தணிந்து நீ அவனுக்கு செய்ததை அவன் மறந்த பின் நான் ஆள் அனுப்பி அவ்விடத்திலிருந்து உன்னை அழைப்பிப்பேன். நான் ஒரே நாளில் உங்கள் இருவரையும் ஏன் இழக்கப் போக வேண்டும் என்றாள்.
போதும். அவள் செய்த அந்த தீவிரமான காரியத்தின் நிமித்தமாக இவனுடைய சமாதானம் கெட்டு போனது. அந்த இடத்திலே இருக்க முடியாமல், எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டாலும் அந்த இடத்துல இருக்கக்கூடாமல் அவனை அங்கிருந்து அவனை துரத்தி விட வேண்டிய அவசியம் வந்தது. அங்க போய் அவன் மாமன் வீட்டில அடிமையாக கிடக்க வேண்டிய நிலைமைக்குள் தள்ளப்பட்டான். யாக்கோபுக்கு இந்த சூழ்நிலை வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே இந்த காரியத்தை ரெபெக்காளின் நிமித்தமாக அவன் கேட்டு பெற்றுக்கொண்ட பின்னும், ஆகையால் என் மகனே, நான் சொல்வதை கேட்டு எழுந்து புறப்பட்டு ஆரானில் இருக்கிற என் சகோதரனாகிய லாபானிடத்திற்கு ஓடிப்போய் உன் சகோதரனுடைய கோபம் தணியும் மட்டும் சில நாள் அவனிடத்தில் இரு என்று சொல்ல வேண்டிய நிலைமை அவனுக்கு வந்தது என்பதை பார்க்கிறோம். என் தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் அவைகளை நாம் பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதமும் ஈசாக்கு சொன்னது போல நீங்கள் பிரயாசப்பட்டு தேவனை திருப்திப்படுத்தி பெறுகிறதாக இருக்க வேண்டும். அந்த காரியத்தை ஷார்ட்கட் மெத்தட்ல வேற மாதிரி பெற்றினா நீ இருக்கிற இடத்தையும் இழந்து ஊர் பூரா ஓட வேண்டிய நிலைமை உனக்கு வரும். அதை ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இங்கே வசனத்தின்படி நாம் அந்த காரியத்தை கற்றுக்கொள்கிறோம். ஆபிரகாம் அவன் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவன். அவனுடைய சந்ததி ஈசாக்கு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். ஈசாக்கை கர்த்தர் ஆசீர்வதிக்கவும் சொல்லுகிறார், உன் இஷ்டப்படி போகக்கூடாது, நான் சொல்லுகிற இடத்துல இருக்க வேண்டும். நான் சொல்லுகிற இடத்துல பிரச்சனைகள் அதிகமாக இருந்தாலும் அந்த இடத்தில் தான் இருக்க வேண்டும். அதே காரியத்தை ஈசாக்கு ஏசாவுக்குள் அனுப்பும்போது சொல்லுகிறான், நான் விரும்பினதை நீ எனக்கு சமைத்து கொண்டு வர வேண்டும், அதுல பிரயாசங்கள் இருக்க வேண்டும், அப்பொழுது அந்த ஆசீர்வாதம் உனக்குள்ள போகும். பிரயாசம் இல்லாத ஆசீர்வாதம் பிரயோஜனம் இல்லாத ஆசீர்வாதமாக மாறி போகும்.